நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று தைப்பூசம் இல்லையா? எல்லாருக்குமே தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான நாள். அதாவது முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு தைப்பூசத்தை போன்ற ஓர் அற்புதமான நாள் இல்லை என்றே சொல்லலாம். இது பல வகையான பிரச்சனைகள், குறைகள் தீர்க்கக்கூடிய ஓர் அற்புதமான நாள். பெரும்பான்மையான மக்கள் தைப்பூசத்திற்காக விரதமிருந்து மாலை அணிந்து காவடி சுமந்து இறைவனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது தமிழகத்தில் தொன்று தொட்டு வரும் ஓர் அற்புதமான திருநாளாகும். தைப்பூச தினத்தன்று எம்பெருமான் முருகனை வழிபாடு செய்தால் நவ கிரகங்களின் தோஷம் நீங்கும் என்பர். அதோடு சனீஸ்வரரின் வக்ர பார்வை குறையும் என்பதும் ஓர் நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் கந்தன் என்பவன் பகைமையை வேறறுப்பவன். நம் மனதில் உள்ள பகையையும் சரி, வெளியில் உள்ள பகையையும் சரி வேறறுத்து நம் வம்சத்தை காப்பவன். நம் மனதில் என்ன பகை இருக்கலாம்? கோபம், குரோதம், காமம், பேராசை இது போன்ற தேவையற்ற எண்ணங்களை வேறறுத்து நம்மை காத்து ரட்சிப்பவன் முருகப்பெருமான். அதனால இந்த தைப்பூச தினத்தன்று நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நம் மனதில் உள்ள பகையையும் நீக்கி நம் எதிரில் உள்ள பகைவனையும் நம்மிடமிருந்து விலக்கி நம்முடைய வாழ்க்கையை அற்புதமாக மாற்றும் ஓர் அழகான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளை பக்தர்களுக்கான ஓர் அழகான நாளாக முருகப்பெருமான் நமக்கு அருளியிருக்கிறார். அதனால இந்த தைப்பூச திருவிழாவை பற்றிய முழு வரலாற்றையும் தெரிந்து கொள்ளலாம். அதோடு தைப்பூச விரத முறையையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க. முருக பக்தர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ, எந்த நாடுகளிலெல்லாம் தமிழ் மக்கள் வாழ்கிறார்களோ, எந்த நாட்டிலெல்லாம் முருக பக்தர்கள் வாழ்கிறார்களோ அத்துணை நாட்டு மக்களிடையே தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது மிகவும் விமரிசையாக நடைபெறும் ஓர் அற்புத விரதம். சரி, இந்த விரதம் எப்படி இருக்கலாம், இந்த விரதம் இருக்கிறதால என்னெல்லாம் பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் ஓர் அழகான நாள்தான் தைப்பூச திருநாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். அளவில்லாத பலன்களை அள்ளித்தரும் பல சிறப்புகளை கொண்ட தைப்பூச திருநாள் இந்த வருடம் 2024 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வருகிறது, வியாழக்கிழமை. அதுவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தினம் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை அப்படிங்கிறதால அன்னைக்கு கூடுதல் விசேஷமும் கூட. அது என்ன குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் அவதரிச்ச நாளாகவும் தைப்பூசம் அந்த நாள் சொல்லப்படுது. ஸோ இந்த தைப்பூசத்துல பல்வேறு சிறப்புகள் இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக நான் அதை சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ குரு பகவான் அவதரிச்ச அந்த தைப்பூச திருநாளில் இந்த வருடம் வியாழக்கிழமை வர்றதால ரொம்பவும் விசேஷம் இந்த தைப்பூசம்.
இந்த ஆண்டு, அதாவது 2024 ஜனவரி 24ஆம் தேதி இரவு 10:44 மணிக்கு துவங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 11:56 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதே சமயம் ஜனவரி 25ஆம் தேதி காலை 9:14 மணிக்கு பிறகே பூசம் நட்சத்திரம் துவங்குகிறது. ஜனவரி 26ஆம் தேதி காலை 11:07 வரை பூசம் நட்சத்திரம் உள்ளது. இதனால ஜனவரி 25ஆம் தேதியே தைப்பூச வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஜனவரி 25 தைப்பூசம், அந்த நாள் தான் பழனியில ரொம்பவும் விமரிசையாக தைப்பூச திருவிழா நடக்கும். இந்த தைப்பூச திருவிழா ரொம்பவும் அதிவிசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனியில தான். தமிழகம் எங்கும் இருக்கிற எல்லா முருகன் கோவில்கள்லையும் தைப்பூசம் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இருந்தாலும் பழனி முருகன் கோவில்ல ரொம்பவே விசேஷமானது இந்த தைப்பூச திருவிழா. அது என்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தனி வரலாறு இருக்கு. அதையும் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த நாள்ல முருகப்பெருமானை மட்டும் இல்லாம பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் குரு பகவானையும் சேர்த்தே வழிபாடு செய்வது அப்படிங்கிறது முழுமையான பலனை தர வல்லது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச திருநாளிலே சிவபெருமானுக்கும் முக்கிய பங்கு உள்ளது. நிறைய பேருக்கு தெரியும், தைப்பூச திருநாள் அன்று சிவபெருமானும் தேவி பார்வதியும் ஆனந்த தாண்டவம் ஆடினர் அப்படிங்கிறது நிறைய பேர், நிறைய சிவபக்தர்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் மிக உகந்த நாளாகவே கருதப்படுகிறது. எல்லா சிவாலயங்களிலும் தைப்பூச திருநாள் அன்று மிகவும் விமரிசையான பூஜைகள், வழிபாடுகள், அபிஷேகங்கள் என்னப்பன் இறைவனுக்கு நிச்சயம் நடைபெறும். தைப்பூசத்து அன்று முடிஞ்ச வரைக்கும் காலையில அல்லது மாலையில ஏதாவது ஒரு வேளையாவது கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானையும் தாயார் பார்வதியும் சிவபெருமானையும் வணங்கிவிட்டு குரு பகவானையும் வணங்குதல் அப்படிங்கிறது அதி விசேஷமான ஒன்று. சரி, இந்த தைப்பூச வரலாறு அப்படிங்கிறது, தைப்பூசம் எதனால வந்துச்சு? முருகப்பெருமானுக்கு எல்லா நாட்களும் உகந்த நாட்கள் தான். அப்படி இருக்க தைப்பூசம் அப்படிங்கிறது மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுவதற்கு காரணம் என்ன, அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த தைப்பூசம் தோன்றிய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் சுவாரஸ்யமான வரலாறு. முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்த தாரகாசுரன் என்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில்தான் வதம் செய்தார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் அன்னை பராசக்தியின் மொத்த சக்திகளையும் உள்ளடக்கிய சக்தி வேலை வாங்கியதும் இதே நாளில்தான் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகும். முருகப்பெருமானுக்கு தான் அளித்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் முன் தோன்றி பார்வதி தேவி காட்சி கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாள்தான் என புராணங்கள் சொல்கின்றது. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்திற்கு பொருளை உபதேசம் செய்ததும் இந்த தைப்பூச திருநாளில்தான் என்கிறது புராணங்கள். வள்ளியை திருமணம் செய்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் காட்சி தந்ததும் தைப்பூச நாளில்தான் என சொல்லப்படுகிறது. எத்தனை எத்தனை சிறப்புமிக்க வரலாறுகள் இந்த தைப்பூச திருநாளுக்கு உள்ளதல்லவா? ஆம், இத்தனை சிறப்புமிக்க இந்த தைப்பூச திருநாளை நாம் கொண்டாடி மகிழ வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யலாம்? மேலும் இந்த தைப்பூச திருநாளிலே ஓர் அற்புதமான ஒரு நிகழ்வும் நிகழ்ந்துள்ளது. அதையும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். தைப்பூச திருநாள் சிவன் மற்றும் பார்வதி தேவியுடன் தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. இது என்ன, இது தைப்பூசம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு தானே விசேஷம். இதுல தைப்பூச அன்னைக்கு சிவபெருமானும் பார்வதி தாயாரும் எங்கிருந்து வராங்க அப்படின்னு கேட்கலாம். மார்கழி திருவாதிரையில் சிதம்பரத்தில் சிவபெருமான் தனித்து நடனமாடியதை கண்ட பார்வதிக்கு தானும் இதே போல் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்த வேண்டும் என ஆசைப்பட்டு பராசக்தி தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடியது இந்த தைப்பூச நாளில்தான். சிதம்பரத்தில் சிவ பார்வதி இருவரும் இணைந்து ஆனந்த நடனம் ஆடியதும் தைப்பூச திருநாளில்தான் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாளில்தான் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். எத்துணை சிறப்புமிக்க நாளாக இந்த தைப்பூசம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தைப்பூச நாளில்தான் நீர் உருவானதாகவும் அதில் இருந்து உலக உயிர்கள் அனைத்தும் உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை வரம் கிட்டும். திருமணம், ஆயுள், குடும்ப ஒற்றுமை ஆகியவை கிடைப்பதுடன் தைப்பூச தினத்தன்று முருகனுக்கு நடக்கும் பூஜை அபிஷேகங்களை கண்டால் சகல பாவங்களும் நீங்கும், தோஷங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது முன்னோர் வாக்கு. பெரும்பான்மையான முருக பக்தர்கள் மார்கழி மாதம் துவங்கி தொடர்ந்து 48 நாட்கள் விரதம் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு காவடி ஏந்தி பாத யாத்திரையாக செல்வார்கள் தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்த. அத்துணை சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச திருநாள். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச தினத்தில் நாம் எப்படி இந்த தைப்பூசத்தை அனுஷ்டிப்பது, இந்த தைப்பூச பூஜையை நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம்? பெரும்பான்மையான மக்கள் அன்று கோவில்களுக்கு சென்று தங்களுடைய விரதத்தை மேற்கொள்வார்கள். அப்படி கோவில்களுக்கு போக முடியாது, வீட்டிலேயே செய்யணும் அப்படின்னா வீடுகளில் தைப்பூச பூஜையை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு காலையில எப்பவும் போல அதிகாலையிலே எழுந்து நீராடி வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். அப்படி அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமானின் உருவப்படமோ அல்லது உருவச் சிலையோ அதற்கு முன்பு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தவரை நெய் விளக்கு என்பது விசேஷமானது. ஒரு நெய் விளக்கையாவது ஏற்றி வையுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் நல்லெண்ணெய் நம்ம உபயோகப்படுத்தலாம்.
நெய் நம்ம வந்து சிவப்பு திரி போடலாம். முருகப்பெருமானுக்கு சிவப்பு திரி அப்படிங்கிறது விசேஷமானது. இல்லை அப்படின்னாலும் பஞ்சு திரி போட்டு கூட நம்ம விளக்கேற்றலாம். அந்த விளக்கு அப்படிங்கிறது முருகப்பெருமான் அப்படின்னாலே ஆறு முகம் கொண்டவன், அறுபடை வீடோன், இப்படி ஷட்கோணம் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவே விசேஷம் இல்லையா? அவருக்கு ஷட்கோண கோலம் இடுதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த ஷட்கோண கோலமிட்டு ஒரு தீபம் ஏத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா 6 தீபம் ஏத்தலாம். முருகப்பெருமானுக்கு 6 தீபம் அப்படிங்கிறது விசேஷமானது. கந்த சஷ்டி விரதம் பதிவுலேயே நான் இதை வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். 6 தீபம் எதுக்காக நம்ம ஏத்துறோம் முருகப்பெருமானுக்கு அப்படிங்கிறது. அப்படி 6 தீபம் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவும் நல்லது. ஷட்கோண கோலமிட்டு அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு முடிஞ்சா 6 தீபம் ஏற்றுங்க, இல்லை ஒரே ஒரு தீபமாவது ஏற்றி வைங்க. ஆனால் ஒரு தீபம் ஏற்றும் போது பக்கத்தில் குத்து விளக்கு வச்சிருங்க. ஏன்னா ஒரு தீபம் வந்து நம்ம ஏற்றக்கூடாது. அப்படி நம்ம தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு என்னெல்லாம் நிவேதனம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரை பொங்கல் செய்யலாம், பால் பாயாசம் செய்யலாம், வடை பாயாசத்தோடு நம்ம வந்து படையல் போட முடியும் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இப்படி எதுவுமே செய்ய முடியாது, நம்ம வந்து இப்போ வேலைக்கு போகிற ஒர்க்கிங் உமன்ஸ் நிறைய இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனும் தினை மாவும் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷம். காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி மணாளன் இல்லையா முருகப்பெருமான். வேட்டுவ இன பெண்ணை திருமணம் செய்ததால் அவருக்கு தினைமாவும் தெள்ளும் தினைமாவும் அதிவிசேஷம் அப்படிங்கிறது புராணங்கள்ல நிறைய நம்ம பார்த்துருப்போம். முருகப்பெருமானுக்கு பழங்காலத்தொட்டு அதிகமாக நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெள்ளும் தினமாவும் வைக்கிறது வழக்கமாக இருந்துச்சு. நாளடைவில் அது வந்து இப்போ வந்து மாறி போச்சு. முடிஞ்ச வரைக்கும் தெனை வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை அழகாக நைட்டு ஊற போட்டுருங்க. காலையில் எழுந்து அதை நல்லா அரைச்சிக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டு அரைச்சிக்கோங்க. அந்த தெனை மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவை தேன், நல்ல தேன், சுத்தமான தேன் கலந்து முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. அதை விட ஒரு நிவேதனம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு வேற எதுவுமே கிடையாது. அவ்வளவு விசேஷமானது தேனும் தினை மாவும் முருகப்பெருமானுக்கு. சரி, இப்போ முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து நிவேதனம் ரெடி பண்ணிட்டோம். விரதம் இருக்கிறவங்க எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நாள் முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இருக்க முடியாது அப்படின்னா எப்பவும் போல பால் பழம் சாப்பிட்டுட்டு எளிமையான உணவுகள் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து விரதத்தை இருக்கலாம். விரதம் இருக்க முடியல, நம்ம நார்மலா பூஜை செய்யறோம் அப்படின்னாலும் பரவாயில்லை, பூஜை செய்யலாம். ஆனா எளிமையான உணவுகள் எடுத்துக்கிறது நல்லது. அதே போல அன்னைக்கு முழுவதும் விரதம் இருந்து மாலை முருகப்பெருமானுக்கு மறுபடியும் தீபம் ஏத்தி முடிஞ்சா கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இதுக்கு இடையில நிறைய வேல் பூஜை அப்படிங்கிறது இந்த தைப்பூசத்துல ரொம்பவும் விசேஷங்க.
அதை வந்து மறக்காதீங்க. நிறைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடுகளில் வேல் வழிபாடு வந்துடுச்சு. இந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறது தமிழர்களுடைய மூத்த குடியின் ஒரு அற்புதமான வழிபாடு. எல்லாரும் தமிழர்கள் எல்லாருமே வச்சு வழிபாடு செஞ்ச ஒரு அற்புத வழிபாடு வேல் வழிபாடு. இன்னைக்கு நிறைய பேர் வேல் வழிபாடு செய்யறதுக்கு பயப்படுறாங்க. காரணம், பொய்யான தகவல்கள் மூலம் மக்களிடையே ஒரு குழப்பத்தை உண்டாக்கிய காரணம். அந்த குழப்பமே வேண்டாம். தமிழர்களுக்கு மிகவும் முக்கியமான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு. இந்த வேல், அதாவது நிறைய நம்ம படிச்சிருப்போம், வேலை வணங்குவதை தவிர வேற என்ன வேலை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பாடி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு. இந்த வேல் வழிபாடு நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடுகளில் இருக்கிற வேலை அன்னைக்கு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதாவது அபிஷேகங்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம் வேலுக்கு. கிட்டத்தட்ட 33 வகையான அபிஷேகங்களை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. 33 வகையான அபிஷேகங்கள் இன்றளவும் பிரசித்தியா இருக்கு. அதுல நமக்கு என்னெல்லாம் அபிஷேகங்கள் நம்மளால செய்ய முடியுமோ வேலுக்கு அத்தனை அபிஷேகங்களும் செய்யலாம். அபிஷேக பிரியன் சிவபெருமான் மட்டுமல்ல, அவருடைய புதல்வனான முருகப்பெருமானும் அபிஷேக பிரியன் தான். அதனாலதான் அவருக்கு தைப்பூசத்தன்னைக்கு அப்படி ஒரு பிரம்மாண்டமான அபிஷேகம் நடைபெறும். நீங்க எல்லா முருகன் கோவில்கள்லையும் அதை வந்து பார்த்து அப்படி ஒரு சந்தோஷப்படலாம், முருகப்பெருமானுக்கு நடக்கிற அந்த அழகான அபிஷேகங்களை பார்த்து. அது மட்டும் இல்லாம தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு எத்துணை அபிஷேகங்கள் செய்கிறார்களோ அத்தனை அபிஷேகங்களும் வழிபாடுகளும் வேலுக்கும் தனியாக செய்யப்படும். இதை வந்து நீங்க கோவில்கள்ல பார்க்கலாம். இப்படி நம்ம வந்து வேலுக்கு அபிஷேகங்கள் செய்யலாம். பொதுவான அபிஷேகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், தயிர், மஞ்சள், சந்தனம், குங்குமம், விபூதி அபிஷேகம் கட்டாயம் செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்பவே இஷ்டம். முடிஞ்சா பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்யுங்க. பன்னீர் அபிஷேகம் செய்யலாம். இப்படி பலதரப்பட்ட அபிஷேகங்கள் வீடுகளில் மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய அபிஷேகங்கள் இருக்கு. இத்துணை அபிஷேகங்களும் முருகப்பெருமானுக்கு செய்யலாம். செஞ்சுட்டு அந்த வேலை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு சுத்தமான துணி வச்சு சுத்தம் பண்ணிக்கோங்க. அழகா அந்த வேலுக்கு 6 இடங்கள்ல சந்தனம் குங்குமம் வச்சு அலங்கரிங்க. அப்படி அலங்கரிச்ச வேலுக்கு மேல அழகான எலுமிச்சம்பழம், நல்ல ஒரு அழகா எந்த ஒரு டேமேஜும் அந்த எலுமிச்சம்பழத்துல இருக்கக்கூடாது. அப்படி ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த வேலுக்கு மேல அந்த கூர்மையா இருக்கும் இல்லையா, அந்த பகுதியில சொருகி வைங்க. நமக்கு இப்போ வேல் ரெடி ஆயிடுச்சு. அந்த வேலை பிரதிஷ்டை செய்யறதுக்கு ஒரு தாம்பூலத்தில் ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி நிரப்பி வைங்க. பச்சரிசி நிரப்பிட்டு மஞ்சள் குங்குமம் சும்மா ஒரு பெஞ்ச் போட்டுட்டு அதில் இந்த வேலை அழகாக பிரதிஷ்டை செய்யுங்க. இத்தனை விஷயங்களும் செஞ்சுட்டு நம்ம வேலை வந்து பிரதிஷ்டை செஞ்சிட்டோம். பிரதிஷ்டை செஞ்சதுக்கு அப்புறம் வேலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யணும் இல்லையா? ஒரு வேலை சக்தி வேலாக உருவேற்றுவதற்கு கோவில்களில் நிறைய பூஜைகள் செய்யப்படும், நிறைய பூஜைகள். ஆனால் வீடுகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால அத்தனை பூஜைகள் செய்யப்பட முடியாது இல்லையா? ஆனால் இதை அத்தனை பூஜைகளும் அத்தனை ஹோமங்களும் அத்தனை யாகங்களும் வளர்த்ததற்கான ஒரு அற்புத பயனை ஒரு பதிகம் தரவல்லது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் மாறல். அதை விட ஒரு சிறப்பான விஷயம் எதுவுமே கிடையாது. வேலை பிரதிஷ்டை செஞ்சதுக்கு அப்புறம் அமைதியா உட்காந்து வேல் மாறல் முழுவதுமாக படிங்க. அப்படி உட்காந்து படிக்க முடியல அப்படின்னா அந்த வேல் மாறலை நம்ம வந்து ஒரு ரேடியோலையோ டிவிலையோ ஃபோன்லேயோ நம்ம வந்து போட்டுட்டு அது கூடவே பாராயணம் செய்யலாம். அன்றைய தினம் வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இப்படி கந்தனை பற்றிய அனைத்து பாராயண பதிகங்களையும் படிப்பது அப்படிங்கிறது உன்னதமான செயல். வேல் பூஜையை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு அந்த வேலை வீட்டில் பிரதிஷ்டை செஞ்சு வேல்மாறல் படிச்சு அந்த வேலையே நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா அந்த வேல் அந்த குடும்பத்தையே காக்கும். அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் உள்விடாது. எந்த ஒரு தீய எண்ணம் படைத்தவர்களையோ அல்லது தீய சக்திகளையோ, செய்வினை, பில்லி, சூனியம் இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களையும் அந்த இல்லத்திற்குள் அந்த வேல் அனுமதிக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வேலுக்குள்ளே 3 அதி பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த தெய்வங்களின் சக்தி உள்ளடங்கியுள்ளது. வேல் அப்படின்னாலே முருகப்பெருமான் தாங்க. அதுல என்ன 3 சக்திகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தி தன்னுடைய சக்தியை ஒன்று திரட்டி தான் வேலை முருகப்பெருமானுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ பராசக்தி அந்த வேலில் உறைந்துள்ளார் அப்படின்னா பராசக்தி சிவபெருமானின் ஒரு பாதியாக திகழ்கிறவள் இல்லையா? அப்ப அர்த்தநாரீஸ்வரராக விளங்கும் சிவனும் சக்தியும் அந்த வேலில் உறைந்துள்ளனர். அதே போல் சிவசக்தி சொரூபமாகிய அந்த வேல் முருகப்பெருமானின் கையில் காட்சியளிப்பதால் முருகப்பெருமானின் அருளும் அந்த சக்தி வேலில் உறைந்துள்ளது. இதனால்தான் சக்தி வேலை நாம் பலதரப்பட்ட வேலாக வணங்குகிறோம். வைரவேல், வஜ்ரவேல், ஞானவேல், சக்திவேல், இப்படி நிறைய வேல்கள், நிறைய வேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அதுல பல வகையான வேல்கள் வந்து நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி அத்துணை சக்திகளும் பொருந்திய வேலை வணங்குவது அப்படிங்கிறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம், எத்தனை அற்புதமான விஷயம் இல்லையா? இந்த தைப்பூச திருநாள் மிகவும் பிரசித்தியாக விளங்குவது வேல் பூஜையாக இருக்கும்.
மறக்காம யாரெல்லாம் வீடுகளில் வேல் வழிபாடு செய்கிறீங்களோ, வேல் வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கீங்களோ அவங்க எல்லாருமே தைப்பூசம் அன்னைக்கு வேலுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அது அவ்வளவு மகா புண்ணியத்தை தரக்கூடியது, நமக்கு, நம்ம வம்சத்தையே காக்கக்கூடியது. ஸோ அதனால் அழகாக வேல் பூஜை செய்யுங்க. முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் தாயார் பார்வதிக்கும் அன்றைய தினம் மிகவும் உகந்த நாளாகும். அதனால் மறக்காம இந்த தைப்பூச தினத்தன்று இந்த தெய்வங்களை வணங்கி நம்மளுடைய அனைத்து குறைகளையும் போக்கி இறைவனின் அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று தைப்பூச திருநாளை கொண்டாடி மகிழ்வோம். மறக்காம இந்த நாள் முழுக்க அந்த தைப்பூச தினத்தன்று நாள் முழுவதும் முருகப்பெருமானின் நாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்பது ஒரு அற்புதமான செயல், உன்னதமான செயலும் கூட. கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், முருகப்பெருமானுடைய கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இப்படி நிறைய இருக்கு. எல்லாத்தையும் நம்ம பாராயணம் செய்யலாம். இதை தவிர்த்து அன்றைய நாள் முழுவதும் நம் நாவில் ஓம் சரவண பவ, ஓம் நமச்சிவாய எனும் பஞ்சாட்சரமும் ஓம் சரவண பவ எனும் சதாச்சரமும் நம் நாவில் உச்சரித்து கொண்டே இருந்தால் தாயோடு சேர்ந்து தந்தையோடு சேர்ந்து மகனும் நமக்கு அருள் புரிவான் இந்த தைப்பூச திருநாளிலே. நண்பர்களே, இந்த தைப்பூச திருநாளில் வீட்டில் மிகவும் எளிமையாக நாம் தைப்பூச திருவிழாவை எப்படி கொண்டாடி மகிழ்வது அப்படிங்கிற ஒரு அழகான பதிவை கொடுத்துருக்கேன். இதில் மேலும் யாருக்காவது ஏதாவது சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னமும் நமக்கு வந்து டைம் இருக்குது. இன்னும் அடுத்த வாரம் தான் நமக்கு தைப்பூசம் வருது. அதனால் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கான விடையும் நான் வந்து வேற பதிவில் கொடுக்குறேன். முருகப்பெருமானுடைய உருவச்சிலை அல்லது வேல் இதெல்லாம் வீட்டில் இல்லைங்க, முருகப்பெருமானுடைய படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருகப்பெருமானுடைய படத்திற்கு மட்டும் நாம் வந்து அழகாக பொட்டு வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு அழகாக வண்ண வண்ண மலர்கள் வந்து அலங்காரம் பண்ணி அவருக்கு நிவேதனம் இட்டு நாமளும் விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருந்து அவர் முன்னாடி அமர்ந்து அழகாக தீபம் ஏற்றிட்டு அந்த ஷட்கோண கோலமிட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசமோ அல்லது நமக்கு என்னெல்லாம் தெரியுதோ அதை பாராயணம் செய்து முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபாடு செய்தால் போதுமானது. முருகப்பெருமான் நம் வம்சத்தை காப்பவன், குலத்தை காப்பவன். அதனால அழகா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம், தவறே கிடையாது. எங்ககிட்ட வேல் இல்லைங்க, நாங்கள் வந்து தைப்பூசத்திற்காக புதுசாக வேல் வாங்கி வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். வேல் வாங்கி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா தைப்பூசத்தினத்தன்று நீங்க வேலை பிரதிஷ்டை செஞ்சீங்கன்னா அதை விட ஒரு சிறப்பு வேற எதுவுமே கிடையாது. தாராளமாக செய்யலாம். இப்படி அழகான இந்த தைப்பூச திருநாளை அனைவரும் கொண்டாடி மகிழ்வோம். முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரின் வாழ்க்கையும் ஒளிமயமாகட்டும். நன்றி, வணக்கம்.